ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம பிரியாணி செய்கிற வீடியோ பார்க்கலாம். இது எங்கள் அக்கா தான் செஞ்சாங்க. 1.5 கிலோ பிரியாணி செஞ்சாங்க. அதுக்கு வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா எல்லாம் கட் பண்ணி வச்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் பட்டை வகையெல்லாம் எடுத்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நிறையா தேவை, அதனால் அதையும் அழகாக தோல் உரித்து அரைச்சி வச்சாச்சு. அதுக்கப்புறம் புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாம் எடுத்தாச்சு. மசாலா பாக்கெட்டு எல்லாமே எடுத்து வச்சாச்சு. மட்டன் மசாலா, சிக்கன் மசாலா, பிரியாணி மசாலா, கரம் மசாலா, சிக்கனும் எடுத்து வச்சாச்சு. வாங்க பிரியாணி செய்ய ஸ்டார்ட் பண்ணியாச்சு. எண்ணெயை ஊற்றி பட்டை வகை எல்லாத்தையும் போட்டுக்கலாம். பட்டை வகை எல்லாத்தையும் போட்டோடனே பெருஞ்சீரகமும் போட்டு அதுக்கப்புறம் வெங்காயத்தையும் பச்சை மிளகாவையும் மட்டும் ஃபஸ்ட்டு வதக்கிக்கலாம். தக்காளி போடக்கூடாது. வெங்காயமும் பச்சை மிளகா மட்டும் போட்டு ஃபஸ்ட்டு நல்லா அது வதங்குற அளவுக்கு நம்ம நல்லா கிண்டி விட்டு வதக்கிக்கலாம் அதை மட்டும் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். நம்ம மஞ்சத்தூள் போட்டு நல்லா கல் உப்பு, அதுக்கு தேவையான அளவு கல் உப்பு, நீங்கள் சால்ட் உப்பு போடுறதுனால போட்டுக்கலாம். கல் உப்பு போட்டுட்டு அதுக்கப்புறம் கருவேப்பிலை தனியாக எடுத்து வச்சுருந்த கருவேப்பிலையை மட்டும் ஃபஸ்ட்டு போட்டுக்கலாம். நல்லா இப்போ நல்லா இதை கிண்டி விட வேண்டியதான். நல்லா வதக்கி விட்டுட்டோன்னே இஞ்சி பேஸ்ட் இருக்குல்ல, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதை ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி இப்போ போடக்கூடாது, இதெல்லாம் போட்டுட்டு தான் தக்காளி போடணும். பாருங்கள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நெய் ஊற்றிக்கலாம். நம்ம தேவையான அளவு நெய் நம்ம ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் தான் நம்ம தக்காளியே போட போகிறோம். இதுக்கப்புறம் தக்காளியை போட்டு நம்ம தக்காளியும் நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இப்போ தட்டு போட்டு மூடி வச்சுக்கலாம். தக்காளி குழஞ்சி வரும். தட்டு போட்டு மூடி வச்சுட்டு இப்போ திறந்து பார்த்து அதுக்கப்புறம் தக்காளியெல்லாம் நசுக்கி விட்டு அதுக்கப்புறம் கரம் மசாலா எல்லாமே போட்டுக்கலாம். மட்டன் மசாலா, சிக்கன் மசாலா, பிரியாணி மசாலா, காரத்தூள் எல்லாம் போட்டுக்கலாம். நம்ம பிரியாணி மசாலாவும் சொல்லிட்டேன்னா எல்லா தூளையும் போட்டு நம்ம இந்த எண்ணெயிலே வதக்கிக்கலாம். மட்டன் மசாலா, சிக்கன் மசாலா, பிரியாணி மசாலா, சிக்கன் குழம்பு தூள் மசாலா, கரம் மசாலா எல்லாத்தையும் தான் போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் நம்ம கறியும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். கறியை போட்டோடனே கொஞ்சம் நம்ம கல் உப்பு போட்டுக்கலாம். இல்லை இப்போ ஆட் பண்ணல கல் உப்பு. கறியை மட்டும் போட்டுட்டு அதுக்கப்புறம் செக் பண்ணிவிட்டு போட்டுக்கலாம் நம்ம உப்பு. அதுக்கப்புறம் நம்ம கொத்தமல்லியும் புதினாவும் போட்டுக்கலாம்.
அக்கா தான் செஞ்சாங்க, நான் வீடியோ தான் எடுத்தேன். எங்கள் அக்கா கடையில் செய்கிற மாதிரியே பிரியாணி நல்லா டேஸ்ட்டாக செய்வாங்க. எப்பயுமே பிரியாணி செஞ்சால் கம்மியாக செய்ய மாட்டாங்க. அதுக்கப்புறம் தயிர் ஊற்றிக்கலாம். நம்ம லெமன் புழிஞ்சி விட்டுக்கலாம். அவங்க ஒரு டப்பா 1.5 டப்பா அரிசி எடுத்திருக்காங்க. அரிசி ஊறுது. லெமன் புளிச்சோடனே அந்த 1.5 டப்பாவில் அரை டப்பா தண்ணி மட்டும் ஃபஸ்ட்லேயே ஊற்றிக்கிட்டாங்க. 1.5 டப்பா அரிசி எடுத்தனால அரை டப்பா தண்ணியை ஃபஸ்ட்லேயே ஊற்றி மசாலா கொஞ்சம் அந்த கறியில் வேகிற வரைக்கும் கொஞ்சம் நேரம் மூடி வைப்பாங்க. கொஞ்ச நேரம் கொதித்து அந்த கறியில் மசாலாலாம் இறங்குறதுக்காக கொஞ்ச நேரம் மூடி வச்சுட்டு தான் அரிசி போடுவாங்க. அதுக்கப்புறம் மீதி 2 டப்பா தண்ணி ஊற்றுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ மூடி வச்சுட்டாங்களா, அதுக்கப்புறம் கிண்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் இருக்கிற 2 டப்பா தண்ணியை அதுக்கப்புறம் தான் ஊற்றுவாங்க அவங்க. எங்கள் அக்கா செய்கிற மெத்தடை நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா அதே மாதிரி செஞ்சு பாருங்கள். கறி செம்ம சூப்பராக வெந்திருக்கும். செம்ம சூப்பராக பிரியாணி கடையில் வாங்குற மாதிரியே இருக்கும். மீதி 2 டப்பா ஊற்றிட்டு இப்போ நல்லா கொதித்த பிறகு தான் அரிசி போடுறாங்க. நல்லா அந்த 2 டப்பா தண்ணி நல்லா கொதித்த உடனே அரிசி போடுறாங்க பாருங்கள். 1.5 கிலோ பிரியாணிக்கு பாருங்கள். இப்போ நல்லா பிரியாணி ஓரளவுக்கு அரிசி நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நல்லா நம்ம கிண்டி விட்டு பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். ஓரளவுக்கு வெந்து வந்துருச்சு. இப்போ நல்லாவே ஓரளவுக்கு தண்ணியெலாம் வற்றி வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம தம் போட ரெடி பண்ணுற வேண்டியதான். இந்த நேரத்தில் அழகாக கிண்டி விட்டு நாலா பக்கமும் இந்த மாதிரி அழகாக செஞ்சு எப்பயுமே வாழை இலை வைப்பாங்க. எங்கள் சித்தப்பா சமையல் மாஸ்டராக இருந்தார், இப்போ அவங்க இல்லை. அதனால் அவங்க சொல்லிக் கொடுத்தது வாழை இலை வச்சு இது பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி வாழை இலையெல்லாம் வச்சு தம் போட்டுருவாங்க எப்பயுமே. இந்த மாதிரி நாங்கள் அதிகமாக ஆளுங்க சேர்ந்தால் இப்படி தான் எங்கள் அக்கா பிரியாணி செய்வாங்களே. அவங்க வீட்டில் சின்னதாக குக்கரில் அவங்க 4 பேருக்கு மட்டும் தனியாக செஞ்சுக்க பார்த்து வாழை இலைலாம் வைக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், மூடியாச்சு. இப்போ நம்ம தம் போட்டிருக்க வேண்டியதான். பாருங்கள், தம் போட்டாச்சு.
ஏமா தம்
பாருங்கள், தம் போட்டாச்சு.
அதுக்கப்புறம் ஒரு ட்ரிப்பு அதை எடுத்து, அந்த வாழை இலையை எடுத்து திருப்பி நல்லா வெந்துருச்சா, தம் தண்ணிலாம் வத்திருச்சான்னு திறந்து பார்க்கலாம். திறந்து பார்த்துட்டு மறுபடியும் கிண்டி விட்டு நம்ம மூடி வச்சிடலாம். கொஞ்ச நேரத்துக்கு மூடி வைக்க வேண்டியதான். ஏன்னா அடி பிடிச்சிடும் அப்படியே இருந்தால். நல்லா கிண்டி விட்டு மறுபடியும் நம்ம தட்டி மூடி வச்சிடலாம். கொஞ்சம் நேரம் அந்த அனல்லே இன்னமும் வெந்துடும் பாருங்கள். மறுபடியும் அப்படியே நம்ம விட்டால் வெந்துச்சா வேவலையா நம்மளுக்கு தெரியாதுல்ல, அதனால். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இது ரெண்டாவது அப்படியே அது மேலேயே வைக்கிறதுன்னா தம்மு வச்சுருக்கோம். அவ்வளோதான். இப்போ நம்ம பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நல்லாவே வெந்திருந்துச்சு, செம்ம டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். எங்களுக்கு எங்கள் அக்கா செஞ்சால் பிரியாணி அவ்வளோ ரொம்பவே பிடிக்கும். கடையில் செய்கிற மாதிரியே செய்வாங்க. ஏன்னா எங்கள் சித்தப்பா சமையல் மாஸ்டரு, அவர் கற்றுக் கொடுத்துட்டு போனார். ஆனால் இப்போ அவர் இல்லை. ஆனால் எங்கள் அக்கா அவர்கிட்ட கற்றுக்கிட்டனால நல்லாவே செய்வாங்க. வெஜிடபிள் பிரியாணியும் அதே மாதிரி நல்லா செய்வாங்க. அதுக்கப்புறம் அதுக்கு சைடிஷ் முட்டை, சிக்கன் 65யும் போட்டிருந்தாங்க. இதுதான் அன்னையான சமையல் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், எல்லாம் சாப்பிட ரெடி ஆயாச்சு பாருங்கள். பிரியாணி, அதுக்கப்புறம் side dish chicken 65, chicken 65, raita, onion raita, முட்டை இந்த மாதிரி வச்சு கட் பண்ணியாச்சு. பசங்க முழுசாக வச்சா வீணாக்கிருங்கன்னு எங்கள் அக்கா கட் பண்ணி வச்சுட்டாங்க. வாங்க சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் செஞ்ச மாதிரி பிரியாணி நீங்களும் செஞ்சு பாருங்கள். நான் செஞ்சேன்ல, எங்கள் அக்கா செஞ்ச மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எங்கள் வீட்டு குட்டீஸ் ரெண்டு பேரும் சாப்பிட்றாங்க பாருங்கள். எங்கள் வீட்டில் பிரியாணி செஞ்சால் எல்லாருமே எங்கள் அக்கா செஞ்சால் விரும்பி சாப்பிடுவாங்க.